ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குல தெய்வம் போல வராது. இந்த உண்மையை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். குல தெய்வம் என்பது நீ விரும்பி பூஜை செய்யும் இஷ்ட தெய்வத்தை விட உன் குலத்தை காக்கின்ற தெய்வம்தான் குல தெய்வம் ஆகும். என்னதான் பல தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக மனதில் நிறுத்தி கொண்டாலும் அந்த இஷ்ட தெய்வங்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் குல தெய்வத்தின் உத்தரவு வாங்கித்தான் வர முடியும். எனவே நீ முதலில் குல தெய்வத்தை வணங்கு, பிறகு மற்ற தெய்வத்தை மனதில் வைத்து வணங்கு. இதில் தவறு ஒன்றும் இல்லை. உன் குல தெய்வம் உன் வீட்டில் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள நான் சொல்கிறேன், அதை கேட்டு தெரிந்து கொள். வீட்டில் பல்லிகள் சத்தம் இட்டுக்கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வம் இருக்கிறது என்று அர்த்தம். வீட்டில் பல்லிகள், பூச்சிகள், பறவைகள் தானாக வந்தால் கண்டிப்பாக வீட்டில் தெய்வ சக்திகள் இருக்கின்றன என்று அர்த்தம். நீ ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பல்லிகள் சத்தம் எழுப்பினால் அது எந்த திசையில் இருந்து பல்லிகள் சத்தம் எழுப்புகிறது என்று கவனித்து பார்த்தால் அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்று தெரியும். இது நம் முன்னோர்கள் உனக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். இவை அனைத்தும் உன் வீட்டில் குலதெய்வம் இருப்பதை அறிய நல்ல நேரம் ஆகும். அதே போல உன் குலதெய்வ கோவில்களிலிருந்து வாங்கி வரும் எலுமிச்சை பழம் நாளாக நாளாக அவை வாட வேண்டுமே தவிர வேறு மாதிரி அது அழுகி போகக்கூடாது. அதை நீ ஒரு சமயம் உணர்வாய். மற்றொன்று, உன் வீட்டில் காற்றோடு காற்றாக உன் முகத்தில் வந்து அலைமோதும். அது சந்தனம், அபிஷேகம், கற்பூரம் வாசனையாக வரும். அப்படி இருந்தால் உன் வீட்டில் உன் குலதெய்வம் வசிக்கின்றது என்று உணர்ந்து கொள். உன்னை அறியாமல் நீ இருக்கும்போது, நீ நிற்கும் போதோ, அமர்ந்து இருக்கும் பொழுதோ, தூங்கும் பொழுதோ போன்ற இந்த சிந்தனைகள் ஏற்படும். இந்த வாசனைகள் ஏற்படுத்தும் உணர்த்தும் இந்த உணர்வுகள் எல்லாமே உனக்கு குலதெய்வம் உன் வீட்டில் இருப்பதை உறுதிப்படுத்தும். ஒரு விஷயமாக கொள். நீ தோன்றுகின்ற பொழுது உன்னுடையதாக கிளம்பி, உடனடியாக கிளம்பி உன் குலதெய்வத்தை வந்து பார். குலதெய்வத்தை மதி, அவருக்கு முதலில் பூஜையிடு, அவர்களை கவனி, அவர்கள் உன்னை பார்த்து கொள்வார்கள். ஓம் சாயர். நன்றி, வணக்கம்.